இன்னைக்கு ஒரு நல்ல நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, வாகனங்களுக்கு தேவையான சைலன்சர்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா, சாரதா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இதற்கான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 33 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 3 மாதத்திற்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸுடைய அடிப்படையில் உங்களுக்கான சம்பளம் உயர்த்தி தரப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் உயர்த்தி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தற்போதைக்கு உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,300 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். இன்க்ளூட் ESI PF available அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸில் நமக்கான ஃபுட்டு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கவும் இவங்க தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் தாம்பரம், செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.